அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். இந்த வீடியோ வந்துட்டு guys hundred percent politics, right? So இதுக்கு முந்தின வீடியோவில் நான் பேசியிருந்தேன், ஈரானை ஏன் வெஸ்டர்ன் வேர்ல்டு எஸ்பெஷலாக அமெரிக்கா அண்ட் இஸ்ரேல் எதுக்குது, அதுக்கு நியூக்ளியர் வந்துட்டு காரணமே இல்லை, அதோட காரணங்கள் பற்றியும் என்ன உண்மையிலே நடக்குது அப்படிங்கிறத பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட ரெண்டாவது கட்டமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா கைஸ், நாளைக்கு ஈரானுக்கு வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அப்படின்னு சொன்னா ரஷ்யா சைனா ஹெல்ப் பண்ணுமா? அந்த கொஸ்டினை கொஞ்சம் எப்படி கேட்டா, ஏன் சைனா ரஷ்யா ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணணும்? ஸோ அதுதான் இன்றைக்கு பேசுறோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். சைனா ரஷ்யா வந்துட்டு ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அது சப்போர்ட் எப்படி இருக்கும், அது கண்டிஷனா இருக்குமா இல்ல அன்கண்டிஷனா இருக்குமா அப்படின்னு சொன்னா, இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றதாக இருந்தா, இப்ப யூஎஸ் இஸ்ரேலோட ரிலேஷன்ஷிப்பை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கைஸ், அன்பிரேக்கபிள் ரிலேஷன்ஷிப். யூஎஸ் வந்துட்டு இஸ்ரேலுக்கு யாராச்சும் அடிக்கணும்னு நினைச்சாலே மொத்தமா அடிச்சு காலி பண்ணிடும். இது வந்து ஹிஸ்டரி சொல்ற விஷயம். So which means unconditionally support பண்ணும் இஸ்ரேலுக்கு எங்க பிரச்சனை நடந்தாலும். ஏன் பண்ணுது அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பைபிள், ரைட்? ஸோ அமெரிக்கா பார்த்தீங்கன்னு சொன்னா மெஜாரிட்டி கிறிஸ்டியன்ஸ், ரைட்? ஸோ இவங்களோட பைபிளை பொறுத்த வரைக்கும் நியூ டெஸ்டமெண்ட் வந்து கிறிஸ்டியன் ஏற்றுப்பாங்க, ஓல்ட் டெஸ்டமெண்ட்டையும் ஏற்றுப்பாங்க. ஜூஸை பொறுத்த வரைக்கும் ஓல்ட் டெஸ்டமெண்ட் ஏற்றுக்கொள்வாங்க, நியூ டெஸ்டமெண்ட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கிறிஸ்டியன் பைபிளை பொறுத்த வரைக்கும் கைஸ் இந்த ரெண்டு புக்குமே இருக்கும். ஸோ இதுல சில வேர்சஸ் இருக்குது, ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ஸ்டான சில வேர்சஸ் வந்துட்டு, for example Genesis twelve three, அதே மாதிரி chapter seventeen verses seven to eight, fifteen eight, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா book of Matthew five seventeen four four, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா John chapter ten verse thirty five. So இந்த மாதிரியான நிறைய பைபிள் வேர்சஸ் வந்துட்டு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே இருக்கும். ஸோ உண்மையிலேயே பைபிள் அப்படி சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் இப்படியான ஒரு கான்டெக்ட் இந்த உலகத்துல இருக்கவே இல்லை. அது வேற மாதிரியாக இருந்துச்சு கொஞ்சம் அது. ஸோ இன்ஷால்லா அது வேற ஒரு டைம் பார்க்கும். ஸோ இது வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா பொலிட்டிக்கல் கான்டெக்ட், ரைட்? ஸோ அது வந்துட்டு அந்த மக்களோட நம்பிக்கை எப்படி ஏற்றுக்கொண்டாலும். ஸோ இதை இன்னும் கொஞ்சம் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இஸ்லாம் முஸ்லிம்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னா, ஷியா சுன்னி அப்படின்னு ஆரம்பிச்சு தப்லீக், தரீகா, தௌஹீத், ஜமாத் இஸ்லாம், வஹாபிசம் அப்படின்னு லிஸ்ட் பெருசா போகும். ஸோ இந்த கொள்கைகளுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நான் சொன்னா நீங்க யாராலும் ஏற்றுக்கொள்வீங்களா? என்ன பார்த்து லூசுன்னு கூட சொல்லலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அதை ஏற்றுக்கொள்ற மனநிலைமையில யாருமே இல்லை. எல்லாம் அகாடமிக் வந்துட்டு அப்படிதான் சிலபஸ்குள்ள இருக்குது, ரைட்? ஸோ ஏதோ ஒரு காரணங்களால நாங்க இந்த வலைகளுக்குள்ள சிக்கிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றதுதான் யதார்த்தம். ஸோ அதே சேம் சுச்சுவேஷன் தான். ஸோ அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, யூஎஸ்ஏ இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு லாபிஸ், ரைட்? ஸோ இவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா well organised and well plan, right? So யூஎஸ்ல வந்துட்டு ஏபேக் அப்படின்னு சொல்லுவாங்க, இது யூகேலையுமே இருக்குது. இந்த மாதிரி லாபிஸ் நிறைய கண்ட்ரீஸ்ல இருக்குது. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொன்னா, இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாம் யூஎஸ்ல வந்துட்டு யூனிட்டியா இருப்பாங்க. ஒரு யூனிஃபார்முக்கு கீழே ஆர்கனைஸ்டா. முஸ்லீம்கள் கிட்ட இல்லாததும் அவங்க கிட்ட இருக்கிறதும் அவங்களுடைய சக்சஸுக்குமான மெயின் ரீசன் வந்துட்டு அவங்களோட யூனிட்டி. ஏதாவது ஒரு பர்பஸ் அப்படின்னு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா கைஸ், அவங்க மொத்த பேருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு பலஸ்தீனா நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இஸ்ரேலிஸ் இதுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான ஒரு உண்மை. ஸோ அதனால தான் அவங்க இதை கண்டினியூஸாக செஞ்சுட்டு போற மாதிரி இருக்கும். செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இதை என்கரேஜ் பண்றாங்க. மீடியாஸை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். அப்பப்போ நெத்தன்யாகுக்கு எகெயின்ஸ்டா வந்துட்டு ப்ரொடெஸ்ட் நடக்கிறது, ஆர்ப்பாட்டங்கள் அப்படி இப்படிங்கிற ஒரு விஷயத்த மீடியாஸ் காட்டும். அது ரியாலிட்டி இல்லை கைஸ், ரைட்? ஸோ ஸ்ரீலங்காவில் எங்கேயோ ஒரு இன்றைக்கு ஒரு உத்கோஷம் நடக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி மொத்த நாடுமே சேர்ந்து வந்துட்டு கவர்மெண்ட்டை எதிர்க்குது அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை, ரைட்? ஸோ மீடியாஸ் அதை காட்டும் பொழுது அப்படி காட்டுவாங்க. இதுல சில பல லாபங்கள் இருக்குது. நாங்க ஒரு கணக்கை போடுவோம், பொலிட்டீஷியன்ஸ் வேற ஒரு கணக்கு போடுவாங்க, மீடியாஸ் இன்னொரு கணக்கு போடுவாங்க. அதே மாதிரி தேர்ட் ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு மிலிட்டரி பார்ட்னர்ஷிப் இருக்கும் டிஃபென்ஸ் சம்பந்தமாக. ரெண்டு கண்ட்ரியோடய வந்துட்டு இன்டெலிஜென்ஸ் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ற மாதிரி சிஐஏ, மொசாட், ஸோ இந்த மாதிரி விசேஷமாக A I, right, cyber security system. இஸ்ரேலுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, டெக் ஹப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ சில கண்ட்ரி இல்லாம இந்த உலகம் வந்துட்டு ரன் ஆகாது இது. ஸ்பெஷலாக சொல்ல போனால் U S A, Saudi Arabia, China, Israel, Switzerland. So இந்த அஞ்சு கண்ட்ரியுமே மனித இனம் வாழ்றதுக்கு இந்திய காலத்தை பொறுத்த வரைக்கும் தேவை. இஸ்ரேல் ஏன் எதுக்கு தேவை அப்படின்னு சொன்ன கைஸ், அதோட சைபர் செக்யூரிட்டி சிஸ்டம். மொத்த கண்ட்ரியுமே வந்துட்டு மிலிட்டரி அசிஸ்டன்ட் வந்துட்டு இஸ்ரேல் கிட்ட எடுக்கிறாங்க, ஹெல்ப் எடுக்கிறாங்க. இது சில கண்ட்ரிஸ் வந்துட்டு மக்களுக்கு தெரியும், ஆனா ரொம்ப கண்ட்ரிஸ் வந்துட்டு மக்களுக்கு தெரியாது. சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்றதுக்கு மனசு வராது, அது எப்படி பாசிபிள்னு. ஆனா அதுதான் உண்மை, ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும், ரைட்? ஸோ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா கைஸ், அக்ரிமெண்ட் வைஸ் இருக்கும், ரைட்? ஸோ இது சும்மா பேச்சுவார்த்தையில இருக்காது. யூஎஸ்ஏக்கு ஒரு கணக்கு இருக்கு, இஸ்ரேலுக்கு ஒரு கணக்கு இருக்கு, ரைட்? ஸோ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் ஆகும் பொழுது சில பல மாற்றங்கள் இந்த உலகத்துல நடக்கும். ஸோ இந்த லாஸ்டா வந்துட்டு இருந்த ஒயிட் ஹவுஸ் ஸ்பீச்லயும் நெதன்யாகு மென்ஷன் பண்ணியிருந்த ஒரு விஷயம் தான், நானும் ட்ரம்ப்பும் ஒன்று சேர்ந்தா மிடில் ஈஸ்டோட முகத்தையே மாற்றுவோம், மாத்திக்கிறோம் அப்படிங்கிற விஷயம். அது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயமும் கூட. நான் அதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறேன், தேவையானவங்க பாருங்க. ஸோ இந்த மூணு விஷயங்களும் வந்து அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா nineteen forty eight, fifty two, seventy eight, two thousand ten, sixteen, twenty two இந்த மாதிரியான ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்களுக்கு தேவையான மாதிரி யூஎஸ்ஏவோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இவங்க ஷேப் பண்ணி கொள்வாங்க இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு. இந்த விஷயங்களால வந்துட்டு இஸ்ரேல் வந்துட்டு யூஎஸ்ஏ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். யூஎஸ்ஏ வந்துட்டு வில்லிங்லேயோ அன்வில்லிங்லேயோ, அவங்க விரும்பியோ விரும்பாமலோ இதை அவங்க செஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல இருக்கிறாங்க. அதுதான் யூஎஸ்ஏவோட நிலைமை. இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசி வந்த விஷயங்கள் எல்லாமே கைஸ், இது ஒரு காமன் பெர்ஸ்பெக்டிவ் மட்டுமே தான். ஸோ இது மக்கள் அளவுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை தாண்டின ஒரு விஷயம் இருக்குது, political term, right? Geo political strategy அப்படின்னு சொன்னா யூஎஸ்ஏ இதுல வந்துட்டு மாஸ்டர். ரொம்ப பேர் இதை கொஞ்சம் வேற மாதிரி சொல்லுவாங்க, இஸ்ரேல் யூஎஸ்ஏ விட பவர் இல்ல கட்டுப்படுத்துது அப்படிங்கிற விஷயத்த ஓரளவுக்கு உண்மை. ஆனா யூஎஸ்ஏ வந்துட்டு கைஸ் இந்த உலகத்தை ஆள்றது வந்துட்டு யூஎஸ்ஏ தான். ஸோ இந்த மிடில் ஈஸ்ட் அப்படிங்கிற இந்த பெரிய ஷிப்புக்கு போடப்பட்ட நங்கூரம் தான் இஸ்ரேல் அப்படிங்கிறது, ரைட்? ஃபோர்டீன் அரப் கண்ட்ரிஸ் கிட்ட இருக்குது இந்த மொத்த உலகத்தோடையும் seventy five percentage oil supply, right? So ஆனா இவங்க யாருமே ஆர்கனைஸ்டா இல்லை. ஸோ அந்த விஷயங்களுக்காக வேண்டி மிடில் ஈஸ்ட்டை கைக்குள்ள வச்சுக்கொள்றதுக்காக வேண்டி அப்பப்போ ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணணும், அப்பப்போ டென்ஷன் உருவாக்கணும். ஸோ இந்த விஷயங்களுக்காக வேண்டி யூஎஸ்ஏ யூஎஸ்ஏவா இருக்கிறதுக்காக வேண்டி சொல்ல போனால் வாஷிங்டன் டிசிக்கு ஒரு கனவு இருக்கு கைஸ், ரைட்? ஸோ அந்த கனவுக்கு இஸ்ரேல் தேவை. ஸோ அதுக்காக வேண்டி தான் இவங்களை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா யூஎஸ்ஏ வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய வெப்பன்ஸ், ரைட்? ஸோ இந்த வெப்பன்ஸ் எல்லாமே வந்துட்டு முதல் டெஸ்ட் பண்ற வந்துட்டு இஸ்ரேல், ரைட்? ஸோ இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு அக்ரிமெண்ட்ஸ்லேயும் இருக்கும் military support, weapon support. U S மிலிட்டரியை வந்து சிஸ்டத்தை வந்துட்டு இஸ்ரேல் எப்பவுமே ஈஸியாக வந்துட்டு எக்ஸஸ் பண்ணக்கூடிய லெவல்ல இருக்கும். இந்த ஆயுதம் விற்பனை செய்யக்கூடிய நிறுவனங்கள் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ட்ரில்லியன் டாலர்ஸ்ல வந்துட்டு இவங்களோட ப்ராஃபிட் இருக்குது. ஸோ வார் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா கோஹினூர் மாதிரியான ஒரு விஷயம், ரைட்? ஸோ இது தங்க முட்டை போடக்கூடிய ஒரு வாத்து. இந்த உலகத்துல ஆக ப்ராஃபிட்டபிளான ஒரு பிசினஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அது வார். வாரை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் இல்லை. யூஎஸ்ஏ இது ஒரு ஆகப்பெரிய சக்சஸ் பிசினஸா தான் பாக்குது. எலான் மஸ்க், பிளாக் ராக் எல்லாம் இல்லை. வார் சம்பாதிக்கிற மாதிரி எந்த பிசினஸுமே இந்த உலகத்துல சம்பாதிக்க முடியாது. ஸோ இதோட டேஸ்ட் தெரிஞ்சவங்களுக்கு இஸ்ரேல் வேணும், ரைட்? ஸோ இதே விஷயங்களை வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கைஸ், ஈரானுக்கு அப்ளை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா ஈரானோட எந்த லொபியுமே இல்லை சைனாலேயோ ரஷ்யாலேயோ கூட. ஸோ ஈரானுக்கும் சைனா ரஷ்யாவுக்குமான அக்ரிமெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொன்னா எனர்ஜி அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா economic and financial ties, right? So intelligence சம்பந்தமான அக்ரிமெண்ட்ஸ். ஸோ சின்ன சின்ன மிலிட்டரி அக்ரிமெண்ட்ஸ் இருந்தாலுமே கூட டிஃபென்ஸ் சம்பந்தமாக அந்த அளவுக்கு ஒன்று டீப்பாக போகிற அளவுக்கு இவங்களுக்கு எந்த அக்ரிமெண்ட்டுமே இல்லை கைஸ். ஸோ இதில் ரஷ்யா என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா ரஷ்யாவோட பொசிஷன் வந்துட்டு டுவெல் டேஸ் வார்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புட்டின் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருந்தார். அது கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஃபுல் இன்டர்வியூமே வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இங்கிலீஷ்ல டப் பண்ணப்பட்டிருக்கு, அதை பாருங்க. புட்டின் மென்ஷன் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா ஜூஷ் ஸ்டேட்டை வந்துட்டு, அதாவது இஸ்ரேலை வந்துட்டு அன்கண்டிஷனலி ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அங்க நிறைய ஜூஸ் இருக்கிறாங்க, அங்க ஒரு பிசினஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரஷ்யாவுக்கு அன்கண்டிஷனல் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண இழக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது கைஸ். சைனாவுக்கும் அதே நிலைமை தான். ஸோ சைனாவோட எக்கானமி வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சைனாவை நம்பி இல்லை. ஸோ ரஷ்யா இதுக்குள்ள காட்டியும் கூட வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு சொன்னா ஃபைனான்சியல் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க கைஸ். அதை நீங்க ஓவராலா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு டென் பர்சன்ட் தான் இருக்கும், ரைட்? ஸோ அடுத்ததாக பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா N W S, right? Nuclear weapon state அப்படிங்கிற ஒரு நேஷனாக ஈரான் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல சவுதியுமே இதுக்கு விரும்பாது, ரைட்? ஸோ சவுதிக்குமே டேஞ்சர் ஈரானுக்கு வந்துட்டு நியூக்ளியர் வெப்பன் வருது, வெஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்கு மட்டும் அல்ல, ரைட்? ஸோ இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்க போக்குல இது எல்லாமே பேச்சுவார்த்தை அளவில் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா ஈரானோட நியூக்ளியர் ப்ராஜெக்ட்ல வந்துட்டு ரஷ்யன்ஸோட சப்போர்ட்டும் இருக்குது, சைனாவோட சப்போர்ட்டும் இருக்குது, மிசைல்ஸ் டெவலப் பண்றதுலயும் சரி. ஸோ இவங்களுக்குள்ளேயும் டிரான்சாக்ஷன்ஸ் நடக்குது.
ஆனாலுமே கூட இந்த விஷயத்த ஈரான் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். என்னன்னு கேட்டா ஈரானோட எக்கானமி வந்துட்டு அந்த நாட்டை நம்பி தான் இருக்குது, ரைட்? ஸோ யாரு வந்துட்டு ஈரானோட எக்கானமியை வந்துட்டு கொலாப்ஸ் ஆக்கினாலும் அது குயிக்கா வந்துட்டு ரீபில்ட் பண்ற மாதிரி தான் அந்த மக்கள் அந்த கட்டமைச்சிக்கிறாங்க. இன்னமும் சொல்ல போனா இஸ்ரேல் அப்படிங்கிற நாட்டுக்கு ஒரு செல்ல பேர் இருக்குது, அதாவது ஃபோர்ட்ரஸ் கண்ட்ரி அப்படின்னு, ரைட்? ஸோ பாதுகாப்பு கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டுன்னு சொன்னா மொத்த நாடுமே பங்கருக்குள்ள போயிட்டு தங்குற மாதிரி தான் இஸ்ரேலை கட்டமைச்சிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி என்னதான் பிரச்சனை வந்தாலும் தாங்கி நிக்கிற அளவுக்கு தான் ஈரானோட எக்கானமியை அவங்க வந்துட்டு பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. பிரச்சனை இருக்குது, கிரைசிஸ் இருக்குதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. டுவெல் டேஸ் வார்லையும் சரி, ஈராக் ஈரான் வார்லையும் சரி, இடப்பட்ட சின்ன சின்ன கான்ஃபிளிக்ட்லையும் சரி, மிடில் ஈஸ்டோட ஈரான் என்றைக்குமே கைஸ் ரஷ்யா சைனா கிட்ட சப்போர்ட் கேட்கல. இதை புட்டினே அவர்ட வாயால சொல்லிக்கிறார் ஒரு இன்டர்வியூ. இது சம்பந்தமாக எந்த உதவியுமே இது வரைக்கும் எங்கள்கிட்ட கேட்கல அப்படிங்கிற விஷயத்த அவர் ஓப்பனாவே சொல்லியிருந்தாரு. ஸோ இது இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா கைஸ், ஈரானியன் ரெவல்யூஷனுக்கு பிறகு நைன்டீன் செவன்டி நைனுக்கு பிறகு வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஈரானுக்கு ஒரு முடிவு எடுக்க வாய்ச்சி இந்த நாட்டை நாங்கள் இதுக்கு பிறகு எந்த பாதையில நாங்கள் நடத்தி கொண்டு போறது அப்படிங்கிறப்ப வெஸ்டோட சொல்யூஷனை முன் வைக்கிறது என்னன்னு சொன்னா கேபிட்டலிசம், சோசியலிசம், ரைட்? ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா யூஎஸ்எஸ்ஆர் இவங்க ஒரு பாலிசியை முன் வைக்கிறாங்க, கம்யூனிசம். ஸோ ஈரான் வந்துட்டு அன்றைக்கே யூஎஸ்க்கும் நோ சொல்லிச்சு, ரஷ்யாவுக்கும் நோ சொல்லிச்சு. ஈரானுக்கு தெரியும் நாங்க எதுக்குள்ள போனாலும் எங்களுக்கு ஆபத்து இருக்கு. ஸோ அவங்க எல்லாமே தனியாகத்தான் கட்டமைச்சிக்கிறாங்க. இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்னு அவங்க ஆரம்பிச்சது அந்த ஜேர்னி தனியாவே தான் வந்து கொண்டிருக்குது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்க எல்லாரோட சப்போர்ட்டுமே வந்துட்டு லிமிட்டாக இருக்கும், கண்டிஷனலாக தான் இருக்கும். ஈரானுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் கைஸ். ஸோ மீடியாஸோட நரேஷனை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு ரஷ்யா சைனா ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இது வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்பவுமே கேட்கக்கூடியதாக இருக்கும். எல்லா மீடியாஸுமே வந்துட்டு சொல்லுவாங்க ஈரான் கடிச்சிச்சின்னு சொன்ன ரஷ்யா இறங்கி அடிக்கும், அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை கைஸ். நைன்டி நைன் பர்சன்ட் அப்படியான நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. என்னன்னு கேட்டா ரஷ்யாவுக்கும் யூஎஸ்ஏக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, ரைட்? மீடியாஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு எனிமி அப்படிங்கிற மாதிரி சில நேரத்துல காட்டும். இது எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா கைஸ், இது பொதுமக்கள் ரெண்டு நாட்டோடையும் பொதுமக்களுக்கும் அந்த நாட்டோட அரசியலுக்கும் தேவையான சில விஷயங்கள் தான் இது. ஸோ இதை வந்து பொலிட்டிக்கல் டேர்மாக பாத்தீங்கன்னு சொன்னா யூஎஸ்ஏவோட பொலிட்டிக்ஸுக்கும் ரஷ்யாவோட பொலிட்டிக்ஸுக்கும் ரொம்பவுமே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ரஷ்யாவோட பொலிட்டிக்ஸ் அப்படின்னு வரும்போது புட்டின் தான் அங்க கிங் கைஸ். ஸோ அமெரிக்காவோட பொலிட்டிக்ஸ் அப்படின்னு வரும்போது அது காலம் தீர்மானிக்கும். ஏன்னா அது ட்ரம்ப் தீர்மானிக்கிறது இல்லை. அமெரிக்கா கிட்ட ஒரு சிஸ்டம் இருக்கும், அந்த சிஸ்டம் ட்ரம்ப் எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணும். ரஷ்யாவுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஸோ அமெரிக்கா மாறும், ரஷ்யா மாறாது. ஸோ ரஷ்யா வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். அது மீடியாஸுக்கு முன்னாடி அது வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை நாங்கள் பார்த்து தான் இது எல்லாமே டிசைட் பண்றோம். அதனால தான் எதையுமே எங்களால் சிம்பிளாக புரிஞ்சு கொள்ள முடியறது இல்லை. ரஷ்யால பொலிட்டிக்ஸ் பண்றதுக்கு சில விஷயங்களை அவங்க பண்ணி ஆகணும், அதை அங்க பண்ணுவாங்க. யூஎஸ்ஏ பொலிட்டிக்ஸ் பண்றதுக்கும் இது உலகத்தை ஆள்றதுக்கும் அவங்க சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுக்காக வேண்டி இவங்க ரெண்டு பேரும் எனிமி மாதிரி இருப்பாங்க. ஸோ ஆனா அது அப்படி இருக்காது கைஸ், ரைட்? ஸோ இங்க எனிமி அப்படிங்கிற இடத்துல வைக்கணும்னு சொன்னா ஈரானையும் யூஎஸ்ஏயும் வைக்கலாம், நார்த் கொரியாவும் யூஎஸ்ஏயும் வைக்கலாம். இவங்க கூட எனிமி இல்ல. ஸோ இவனுடைய நான் பேசினதை ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னு சொன்னா கைஸ், நாளைக்கு ஈரானுக்கு வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டுண்டா கண்டிப்பாக சைனா ரஷ்யா சப்போர்ட் பண்ணும் ஒரு டென் பர்சன்ட் மாதிரி. இதுவே அமெரிக்கா இஸ்ரேல் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அன்கண்டிஷனலி இஸ்ரேலை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணும். யாராச்சும் இஸ்ரேலுக்கு அடிக்கணும்னு நினைச்சாலே அமெரிக்கா இறங்கி அடிக்கும். இதுக்கு பிறகும் அதுதான் நிலைமை. ஸோ ஆனா இது ஒரு நாள் கையை விட்டு போகும் கைஸ். ஸோ இது இன்ஷால்லா வேற ஒரு வீடியோல பார்ப்போம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஈரான் ரொம்பவுமே தெளிவாக இருக்குது. அப்புறம் ஏன் மீடியாவுக்கு முன்னாடி நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல மாதிரி இருக்குது ஈரான் வந்துட்டு ரஷ்யாவோட சைனாவோடன்னு கேட்டா, ஐசோலேஷன் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு கைஸ் அரசியலை மட்டும் இல்லை, அந்த நாட்டை அந்த மக்களை எல்லாத்தையுமே பாதிக்கும், ரைட்? ஸோ ஐசோலேட்டா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எங்களோட பர்சனல் லைஃப்லேயே இருந்தாலும் சரி, சோஷியல் லைஃப்லேயே இருந்தாலும் சரி, அது ஒரு கொடூரமான ஒரு விஷயம். ஸோ இதை சிம்பிளாக சொல்லணும்னா ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப் ஒன்று மெயின்டைன் பண்றாங்க. நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இப்படி இருக்காது கைஸ். ஸோ ஃபைனலா, in this world of power alliances change but ambitions does not. இதோட அடுத்த கட்டம் கைஸ், சவுதி இமாம் மஹ்தி ஷியா சுன்னி ஆலிம்கள் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுல இருந்து நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கைஸ் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.